அஞ்சாவது மாசமே அவன் எல்லாமே கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் நீ வெளியே வந்து பூலோகத்துல நீ வந்து பூமியில நடமாடும் போது எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கறதெல்லாம் அது உன்னுடைய விருப்பத்தை சார்ந்தது, உன்னுடைய எதிர்பார்ப்பத்தை சார்ந்தது. அப்ப அதெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு நிறைவேறணும். நீ ஆயிரம் கோரிக்கைகள் வைக்கலாம், ஆனா ஆயிரமும் உனக்கு கிடைக்குமா அப்படிங்கறதெல்லாம் சாத்தியமே இல்லை.
இல்ல.
சரியா? ஆயிரம் கோரிக்கை நீ வச்சு ஒரு பிரார்த்தனை வேண்டுதல் வைக்கிற அப்படின்னா உனக்கு சாத்தியமானது என்னன்னா மூணாதான் இருக்கும், அதுக்கு மேல இருக்காது. அந்த மூணு கூட ஒரே நேரத்துல கிடைக்குமானா கிடைக்காது.
கிடைக்காது. அதுக்கும் கால நேரம்
அது ஆண்டுக்கு ஒண்ணுதான் கிடைக்கும், கால நேரங்களுக்கு தகுந்த மாதிரி. நீ என்னென்ன உன் கோரிக்கை இருக்கோ அதை எவ்வளவு காலத்துக்கு நீ என்ன எடுத்துட்டு போவங்கிறத பொறுத்து தான் கிடைக்கும். பக்தி மார்க்கத்தை எடுத்துக்கிட்டியா, நீ எங்க போய் என்ன வேண்டுதல் வச்சாலும் சரி, நான் சேலஞ்சு கூட பண்றேன், எதுவுமே கிடைக்காது.
கிடைக்காது.
நீ எந்த கோயிலுக்கு வேணாலும் போ, இந்த கோயிலுக்கு போனேன் நான் வணங்கினேன் அப்படிங்கிற உனக்கு அன்றைய நிலைக்கு உன் மனசுக்கு திருப்தி இருக்குமே தவிர மற்றபடி அங்கிருந்து நமக்கு எதுவும் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நாமளா வேணா சொல்லிக்கிறலாம். கால நேரங்கள் சூழ்நிலைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
இன்னாருக்கு இந்த காலத்துலதான் இதை கொடுக்கணும், இந்த காலம் தாமதம் ஆக்கணும் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? நீ பல கோயிலுக்கு பல இடத்துக்கு போயிருப்ப, அந்த காலமும் சூழ்நிலையும் உனக்கு கரெக்டா நேரத்துக்கு வந்து சேர்ந்துருக்கும். அப்போ ஒரு இடத்துக்கு போயிருப்ப, அங்க போயிட்டு வந்த மூணாவது நாளோ இல்லை பத்து நாள் கழிச்சு ஒரு விஷயம் உனக்கு வந்து சேர்ந்துரும்.
அதனால அங்கதான் போகணும்.
அங்க போனேன் அதனாலதான் வந்துருச்சு.
அதான் வந்துருச்சு.
புரிஞ்சுதா? அப்போ அது மனிதனுடைய சுபாவம்.
அப்படி சொல்லிட்டு விட்டுட்டா பரவாயில்லைங்க. அதை நாலு பேர்த்திட்ட சொல்லவும் அவங்களும் அங்கேயே படையெடுப்பாங்க.
அது அப்படித்தானே, அப்படித்தானே?
பாரு அங்கே போய் அவனுக்கு அது கிடைச்சிருக்குது, நம்ம போனால் நமக்கும் கிடைக்கும்டா அப்படின்னு.
சரியா? இப்ப இங்கேயும் வந்து ஒரே விஷயம்தான் சாமி, ஜனங்களை சேர்க்கறதுல பெரிய விஷயமே கிடையாது. ஆனா பிரயோசனம், கூட்டம் சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டான் குடியாரனும் வருவான், முள்ள மாதிரியும் வருவான், முடிச்சு மாதிரியும் வருவான். இன்னைக்கு இன்னைக்கு கணக்கு மட்டும் அதான் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே அப்படியே சிவசித்தாந்த சித்த வழிபாட்டுல இருக்கிறவங்களாவா அங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அது இல்லை சார்.
உள்ள உள்ள போயிட்டு வெளியே வரவும் அன்னதானத்தை கூட தான் போவாங்க.
புரிஞ்சதா?
சாப்பிட்டோமா,
அது ஒரு சிலர் தான் உள்ள போறதெல்லாம், மீதியெல்லாம் டைரக்டா போய் முதல்ல சாப்பிடுவோம் அப்புறம் பார்ப்போம்டாங்கிற மாதிரி தான் இருப்பாங்க.
ஆமா, மற்றவங்கள டைரக்டா போயிடுவாங்க. அதைத்தான் சொல்றேன், அதுதான் நடக்குதுங்க.
அங்க இப்ப அந்த கூட்டம் கூட கூட அங்க என்னாச்சு, எல்லா வியாபாரமும் நடக்குது அங்க.
ம்.
எல்லா வியாபாரமும் அங்க வியாபாரம் ஆகிக்கிட்டு இருக்கு.
நடக்குது.
அதவா என் சாமி விரும்பினாரு?
இல்லை.
அப்ப அவர் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அங்க கணக்கம்பட்டியிலேயே இல்லை. மக்கள் போறாங்க வாராங்க, அவ்வளவுதான். இப்ப சாமி சொன்ன மாதிரி ஏன் கணக்கம்பட்டிக்கு போயிட்டு வந்தா நல்லா இருக்குப்பா, அவ்வளவுதான். என்னப்பா நல்லா இருக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, நல்லா இருக்குப்பா. அந்த மாதிரி நாமளும் அனுமதிச்சுன்னா வச்சுக்கிறீங்களேன், வா சாமி கும்பிடுறியா, இருக்கிற நேரம் சோறு இருந்தா சோறு போடுறோமா அப்படின்னு அனுப்பிச்சு வச்சுக்கிறேன், கூட்டம் எங்கேயும் வரும்.
இங்கேயும் வரும்.
நெறிமுறைன்னு சொன்னாதான் வராது. தனி மனித ஒழுக்கம்னு சொல்லிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், வரவே மாட்டாங்க.
உண்மைதான்.
அதுதான் காரணம். நம்ம என்ன சொல்றோம், அப்படி வந்தாதான் அது உனக்கு சாத்தியப்படும்னு சொல்றோம். தனி மனித ஒழுக்கத்தோட நெறிமு சித்தாந்த நெறிமுறையோட நீ பயணம் பண்ணினால் நிச்சயமா உண்மையான நிலைப்பாட்டில் நீ பயணம் பண்ணும்போது உனக்கு நன்மை பிறக்காது அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லை. இந்த வார்த்தைக்கே இடம் கிடையாது.
இடம் கிடையாது.
ஆனா அந்த இடத்துல நம்ம எல்லாரும் இருக்கிறோமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா காலையில ஒரு மாதிரி இருக்கும், சாயந்தரம் ஒரு மாதிரி இருக்கும், மறுநாள் ஒரு மாதிரி இருக்கும். அந்த எண்ணங்கள் எப்படியெல்லாம் நமக்குள்ள போகுதோ அப்படியெல்லாம் நம்ம நிலைப்பாடுகளும் இருக்குது. அதனாலதான் பலரும் நீங்க இங்க வந்துகிட்டு நீங்க இருந்தா கூட இன்னும் உங்களுடைய விஷயங்கள் பின்னுக்கு போறதுக்கு காரணம் அதுதான்.
ம்.
அதை விட இன்னொரு விஷயம் நம்ம ஆழமா சொல்றோம். சித்தாந்தம், சிவ சித்தாந்தம், சித்தர்கள் வழிபாட்டு நிலை அப்படின்னு சொன்னாலும் அதுல நம்ம பயணம் பண்றோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னால் முதல் விஷயம் நம்பிக்கை. நம்பிக்கையில நீ எல்லளவு கூட குறையாம பயணம் பண்ணணும். ஆனா நீங்க சொல்லுவீங்க தாயிகா எல்லாருமே, நாங்க நம்பிதானே பயணம் பண்றோம் அப்படின்னு சொல்லுவீங்க. புரிஞ்சதா? ஒரு நான் உங்களுக்கு நீங்க நடந்துகிட்ட விதத்திலேயே நான் சொல்றேனே, உங்க நம்பிக்கைகள்லாம் எப்படி இருக்குன்னு. நான் ஒரு விஷயத்த சொல்றேன், மண்டை ஆட்டுறீங்க, மறு பூஜைக்கு வந்து அதை பின்பற்றுறீங்க, பின்பற்றது கிடையாது. ரெண்டாவது, இங்க ஒரு விஷயம் நடக்குது, அங்க ஒரு விஷயம் நடக்குது, ஏன் முன்னாடி ஒரு மாதிரி இருக்கிறீங்க, இதை வந்து இந்த பூசையை விட்டு அடுத்த பூசையில ஏன்பா இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னு கேட்டா உங்களுக்குள்ள என்ன என்ன வருது?
இவங்கெல்லாம் சொல்லித்தான் சாமி நம்மகிட்ட கேட்கிறாரு அப்படின்னு கேட்க உங்களுக்கு என்ன வந்தது? அப்ப அந்த இடத்துல நம்பிக்கை போயிருதா?
ம்.
இல்ல இப்ப இவங்க சொல்லியோ அவங்க சொல்லியோ நீங்க சொல்லியோ அவர் சொல்லியோ இவர் சொல்லியோ நான் பயணம் பண்ற இடத்துல இருக்கணும்?
இல்ல.
இல்ல இவங்க சொல்லித்தான் நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் நடைமுறைப்படுத்துறது நான் இருக்கிறதுனா,
இல்ல.
அப்ப இந்த இடத்துல உங்க நம்பிக்கையை நீங்க இழந்துடுறீங்க. சரி, இது ஒரு பூஜைக்கு ஒரு பூஜை தாண்டி கேட்கறதுனால இப்ப என்ன பண்ணிருக்கிற, ரெண்டு பூஜைக்கு உடனே உடனே கூப்பிட்டு ஏன் அப்படி பண்ற, ஏன் இப்படி நடந்துக்கிற அப்படின்னு கண்டிக்கிற இல்லையா? என்ன ஆகுது? கோபம் வருது. எப்படி இவர் உடனே கூப்பிட்டு நம்மளை இப்படி கேட்கிறாரு? மறுபூஜையை கேட்டா இல்லைன்னு சொல்லி யார் மேலேயாவது பழிய போட்டுறீங்க. அன்னைக்கே கூப்பிட்டு நம்ம அதை ஏன் இப்படி பண்ற, அப்படி பண்ணக்கூடாது, இந்த இடம் அதுக்கான இடம் இல்லை அப்படின்னு அந்த கண்டிஷனை கொடுத்தா கோபம் வருது.